ஹலோ ஹாய் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம எதை பத்தி பேச போறோம்னா, தவெக தலைவர் விஜய் அவர்கள் தன்னுடைய முதல் மாநாட்டை திருச்சியில இன்று தொடங்கினாரு. தொடங்குனதுல என்ன பேசுனாங்கிறத கொஞ்சம் சுருக்கமா பார்த்துருவோம். அவர் முத முத திருச்சியில அவர் பேசும்போதே சில மக்களுடைய மனசை தொடுற அளவுக்கு தான் பேச ஆரம்பிக்கிறாரு. அவருடைய ஸ்டைலே ஒரு கதை சொல்லி ஆரம்பிக்கிறார். என்னன்னா, அந்த காலத்துல வந்து போருக்கு போறவங்க வந்து குலதெய்வத்தை கும்பிட்டு தான் போவாங்க. ஏன்னா அந்த போர்ல ஜெயிச்சு வர்றதுக்காண்டி. அது மாதிரி அடுத்த வருஷம் வர்ற ஜனநாயக போர்ல ஜெயிக்கிறதுக்காண்டி நான் உங்க எல்லாரையும் நான் பார்க்க வந்திருக்கேன் அப்படிங்கிறத முதல்ல மக்களை மனசை தொட்டுட்டாரு. அதுக்கப்புறம் வந்து சில மண்ணை தொட்டா நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க பெரியவங்க. அது மாதிரி இந்த திருச்சி மண்ணெல்லாம் நான் தொட்டேன்னா திருப்பு முனையா அமையும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டைலாக் விட்டாப்புல. அதுக்கு அதுக்கு அடுத்து வந்து இதுக்கு ஒரு கதை இருக்கு. காரணம் இல்லாம திருச்சிக்கு வரல. அந்த காலத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுல அறிஞர் அண்ணா அவர்கள் வந்து முத முதலா போட்டியிட்ட இடம் திருச்சி. அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி நாலுல புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் முதல் மித மாநாடு நடத்திய இடம் திருச்சி. அந்த அளவுக்கு இந்த இடம் ரொம்ப முக்கியமானது. அதனாலேயே நானும் இந்த இடத்துல இருந்தே தொடங்க உள்ளேன் என்று ஆரம்பிக்க சொல்றாரு. அதுக்கப்புறம் வந்து இந்த திருச்சி மக்களை புகழ்ற மாதிரி சில விஷயங்களை சொல்றாரு. என்னன்னா, இந்த திருச்சி மக்கள் வந்து எப்படிப்பட்டவங்கன்னா, மத சார்பற்றவர்கள், மத நல்லிணக்கம் உள்ளவங்கள், மத நல்லிணக்கம் உள்ளவங்கள், என்ன அன்பானவர்கள், பாசமானவர்கள்னு சொல்லிட்டு அன்பு அள்ளி வீசுறாப்புல விஜய் அவர்கள். அதுக்கப்புறம் வந்து மக்கள்கிட்ட சில விஷயங்கள் பேசினதுக்கப்புறம் அதுக்கப்புறம் வந்து என்ன ஒரு தொழில்நுட்பங்கள்னால சில மைக்கில் சரியா வந்து சில மக்கள் நல்லா விளங்கலை. அதனால வந்து மக்கள்லாம் ஓவர் கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் வந்து என்ன சொல்ல வர்றாருன்னா, சில கட்சிகளை திமுகவை வந்து கேள்வி கேட்கிறாப்புல. என்ன சொல்றாருன்னா, நீங்க வாக்குறுதி நிறைய வாக்குறுதிகள் கொடுத்தீங்க, ஐநூத்தி அஞ்சு வாக்குறுதி கொடுத்தீங்க, நீங்க அதுல பாதியை நிறைவேற்றவே இல்லை. மகளிருக்கு மகளிருக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்து அதை சொல்லி காட்டுறீங்க. முதல்ல வந்து திருச்சியில வந்து குடிநீர் தட்டுப்பாடு ரொம்ப இதா இருக்கு. அந்த தி- திருச்சியில வந்து ரெண்டு அமைச்சர்கள் இருக்காங்க. அந்த ரெண்டு அமைச்சர் அமைச்சர் இருந்துமே இந்த மாதிரி நிலைமையில இருக்கு. நான் வந்தா உங்களுக்கு அந்த பிரச்சனையெல்லாம் நீக்குவேன் அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்களை சொல்றாப்புல. முக்கியமா வந்து இந்த திமுகவுடைய ஆளுநருடைய வச்சிருக்க எம்எல்ஏவுடைய கிளி ஒரு ஆஸ்பத்திரி ஹாஸ்பிட்டல்ல வந்து கிட்னி முறைகேடு நடந்தது. அது வந்து ஏன் திருட்டுன்னு சொல்லாம முறைகேடுன்னு சொல்றீங்க, அந்த மாதிரி குற்றச்சாட்டெல்லாம் நிறைய வைக்கிறாங்க. ஆனா அந்த மாதிரி வந்து சில விஷயங்களை நிறைய விஷயங்களை ரெண்டு கட்சியுமே தாக்கி தான் பேசினாரு. ஆனா இந்த விஜய் மாநாடை நீங்க எல்லாம் டிவியில பாத்தீங்களா, எப்படி இருந்துச்சு? நீங்க அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கிறத கமெண்ட்ஸ் பண்ணுங்க. மீண்டும் ஒரு வேற ஒரு செய்தியில் சந்திப்போம். Thank you.